சவுண்ட் ஏன்டா வரணும் உனக்கு? மரியாதையா கமெண்ட் பண்றவன் தான்டா சவுண்ட் வரும். உனக்கு எப்படிடா வரும்? போடா வெளியில. மரியாதையா பேசினா உங்களுக்குலாம் மரியாதைன்னா என்னன்னு தெரியாதுடா. வந்துட்டானுங்க. ஆ ம் ரொம்ப இரிட்டேட் பண்றாங்க. கொஞ்ச நேரம் மூஞ்சில சிரிப்பு வரக்கூடாது. அடிவயிறு எரியுது போல இருக்கு அவங்களுக்கு. ஹலோ சொல்லுங்க ராம். சிவகுமார், உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு போய் லவ் you சொல்லுங்க. உங்க ஹார்ட்டை கழட்டி கொடுங்க, உங்க இதயத்தை கொடுங்க, உங்க கிட்னி, ஈரல், வேற என்னென்ன உள்ளு உறுப்புலாம் இருக்குல்லோ கண்ணெல்லாம் கூட கழட்டி கொடுங்க. உங்க குடும்பத்துக்கு கொடுத்தீங்கன்னா திருப்பி உங்களுக்கு அவங்க வந்து சோறாக்கி போடுறதுலேருந்து உங்களோட கடைசி கால வாழ்க்கையை அவங்க நல்லபடியாக பார்த்து உங்களை சுடுகாட்டில் எடுத்துன்னு போய் வைப்பாங்க. ரோ சும்மா லைவ்ல வரவங்களுக்கு போய் லவ் you போடுறதா, ஹார்ட்டு போடுறதா, இதயத்தை கொடுக்குறதா, எதுக்குங்க இந்த வேலையை பார்க்குறீங்க? மல்லி தின்ட்டான் ఇప్పుడు వద్దు నాకు.
గడ్డ ఉంది చూడు కట్ట.
சரி, ரெண்டு சால் ரெண்டு சால்.
నిన్నే
ம் ம் சரி, தமிழ் வாழ்க சொல்லுங்க. நாலு பொண்ணுங்க ராம். நீ சாப்பிட மாட்டடி. சேப்பக்கிழங்குடி இது. ராம், அவங்களுக்கெல்லாம் அப்படின்னு ஒரு அக்கா தங்கச்சின்னா என்னன்னே தெரியாது ராம் அவங்களுக்கு. மேலே ஒரு ராம்னு ஒருத்தர் இருக்கார் பாரு ராம். ஹண்டர் நமஸ்காரம், வாங்க, welcome. Kumar தானே சொன்னீங்க உங்க பேரு? ராஜாவா குமார் ஏதோ சொன்னீங்களே. ராம் கே ராமா? ஆமா. வேலவன் சசியா? ட்ரை பண்ற சசி. சாரியா? அசோகா? ஓகே. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க.
என்னைய திட்டு, நான் உங்களை திட்டலப்பா. பேட் கமெண்ட் போட்ட எல்லாரும் திட்டினேன். தெரியல ராமுரல், நான் சீக்கிரம் வந்துட்டேனா இன்னைக்கு? ஆமா, பதினொன்னுக்கு முன்னாடி வந்துட்டேன்ல. முழு நிலவு தேய்ந்து போகுதடி. அவ்வளோதான் காமன் கவிதையா? கவிதை கவிதை அவ்வளோதானா? முழு நிலவு தேய்ந்து போகுதடியா? இது இது இவ்வளோதான் கவிதை இருக்குமா? சொல்லுங்க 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 சொல்லுங்க. நீங்க மும்பைல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க டெல்லியில என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க சென்னையில என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. கவிதை சொல்லாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஓ அப்படியா? சரி சொல்லுங்க சொல்லுங்க. தமிழ் தமிழ் வாழ்க. சொல்லுங்க. ரோஜா நூறு போய் உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்கள அவர் அங்க போய் பண்ண மாட்டார். இனி இரவு வணக்கம் முருகன். விஜய் முரளி அவங்க போடுற பேட் கமெண்ட்ஸுக்கு அதை தான் நான் சொல்றேனே தவிர.